துக்கம் விசாரிக்க வந்திருக்கிற திரைப்பட நடிகர் vijay அவர்கள் மீது பின்னாடி கோஷம் போட்டிருக்கிறாங்க முதல்ல. ரெண்டாவது, யாரோ ஒருத்தர் கழுத்துக்கிட்ட வந்து கையை வச்சு இப்படி தட்டி இருக்கிறாங்க. மூணாவதா அவர் காருக்கிட்ட ஏற போகும்போது யாரோ செருப்பை வீசி எரிஞ்சிருக்கிறாங்க. இது அயோக்கியத்தனம், சில்லறைத்தனம். இந்நேரத்துல vijayakanth அவர்கள் உயிரோடு இருந்ததுன்னா செருப்பை கழட்டியே அடிச்சிருப்பாரு. வடிவேல் வந்தாருன்னா அவரை கிழிச்சிருவோம், கொன்றுவோம், ஒன்றரை நாள்ல அவரை கொலை பண்ணிடுவோம் அப்படின்லாம் இன்னைக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. அசிங்கமல்ல? வெளியேறு வெளியேறு, துரோகியே வெளியேறு. என்ன துரோகம் பண்ணாங்க? சொத்தை எழுதி வாங்கிட்டாங்களா? இல்ல vijayakanth அவர்களுடைய சொந்தத்தை எல்லாம் விரட்டி அடிச்சுட்டாரா வீட்டுல இருந்து? வணக்கம் தோழர்களே. tamilnadu உலுக்கி எடுத்த ஒரு பெரிய மரணம் எதுனா vijayakanth அவர்களுடைய இறுதி ஊர்வலம் தான். பல லட்சம் பேர் அதுல கலந்துகிட்டாங்க. ரசிகர்கள், தொண்டர்கள், கட்சிக்காரங்கள்னு பலரும் வந்து அதுல கலந்துகிட்டாங்க. சாப்பிடாம 2 நாள் அவருடைய உடம்புக்கு பக்கத்திலே கண்ணீரோடு அழுது கொண்டு நின்றார்கள். தன் கையிலே காசு இல்லாட்டினாலும் கடை வாங்கிட்டு பல பேர் வந்திருந்திருக்காங்க. அதுல ஒரு அம்மாலாம் பேசுறாங்க, என் மகன் இறந்து போயிட்டான், அவன் சாகும்போது vijayakanth அவங்களுடைய படத்தை போட்ட வாட்சை கட்டியிருந்தான், அந்த வாட்சை பார்த்தோன்னே எனக்கு vijayakanth அவங்க ஞாபகம் வந்துச்சு, அவருடைய மரணத்தை கேள்விப்பட்டோடனே என் மகன் ஞாபகம் வந்துருச்சு, ஓடி வந்து நிற்கிறேன், 2 நாளா இங்கேதான் உட்கார்ந்துருக்கேன்னு ஒரு அம்மா சொல்றாங்க. ஸோ இத்தனை பெரிய அன்பை vijayakanth அவர்கள் சம்பாதிச்சிருந்தாங்க. அவர் மீது மக்கள் வைத்திருந்த மரியாதையும் அன்பும் அவருடைய இறுதி ஊர்வலத்தை தெரிஞ்சிச்சு. இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நடிகர் vijay அவர்கள் வந்தார். அங்க ஒரு கும்பல் நல்லா ஃபுல்லா குடிச்சுவிட்டு vijayakanth அவருடைய கட்சியை சேர்ந்த சில பேரு குடிச்சிட்டு அரசியல் பேசிட்டு தெரிஞ்சிருக்கிறானுங்க. அதோட இல்லாம vijay அவர்கள் கார்ல ஏற போகும்போது அவர் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. நம்ம வீட்டுல நடந்த ஒரு மரணத்திற்கு துக்கம் விசாரிக்க யார் வேணாலும் வரட்டுங்க, நம்ம எதிரியே வரட்டுங்க, ஆனா அவங்கள மரியாதை குறைவா நடத்தக்கூடாது. அது தமிழர் பண்பாடு இல்லை. வந்துட்டு போன பிறகு உன் கருத்தை சொல்லு, ஒரு தொலைக்காட்சியில கருத்தை சொல்லு, ஒரு யூடியூப்ல கருத்தை சொல்லு, ஒரு சமூக வலைத்தளங்களை எழுது, அதானே நியாயம். துக்கம் விசாரிக்க வந்திருக்கிற திரைப்பட நடிகர் vijay அவர்கள் மீது பின்னாடி கோஷம் போட்டிருக்கிறாங்க முதல்ல. ரெண்டாவது, யாரோ ஒருத்தர் கழுத்துக்கிட்ட வந்து கையை வச்சு இப்படி தட்டி இருக்கிறாங்க. மூணாவதா அவர் காருக்கிட்ட ஏற போகும்போது யாரோ செருப்பை வீசி எரிஞ்சிருக்கிறாங்க. இது அயோக்கியத்தனம், சில்லறைத்தனம். இந்நேரத்துல vijayakanth அவர்கள் உயிரோடு இருந்ததுன்னா செருப்பை கழட்டியே அடிச்சிருப்பாரு. மொத்தமா எவன் பண்ணானோ அவனை விரட்டி மூஞ்சியை உடைச்சு அனுப்பியிருப்பாரு. ஏன்னா அவர்கிட்ட தொண்டனா இருக்கிறவன் எவ்வளவு கண்ணியமானவனா இருக்கணும். இப்படி ஒரு சில்லறத்தனத்தை பண்ணலாமா? நேற்று எல்லாரும் போயிருக்கிறாங்க, அவருடைய நெருக்கமான நண்பர்கள் போக முடியல. அதை ஏன் நீ கேட்டியா? vijayakanthுக்காக உயிரை விட்ட விஜயகாந்துக்காகவே வாழ்நாள்ல பெரும்பகுதியை கழிச்ச நண்பர்கள் உள்ள போகவே முடியல. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு நீ கேட்டியா? கேட்க மாட்டேன். அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. நாமும் vijayakanth அவர்கள் மீது வைத்திருக்கிற அன்பின் காரணமாக அதெல்லாம் பேசாம ஓரமா போறோம். அதுல நீங்க இன்னொரு விஷயத்தை கவனிச்சீங்க அப்படின்னா, வடிவேல் வந்தாருன்னா அவரை கிழிச்சிருவோம், கொன்றுவோம், ஒன்றரை நாள்ல அவரை கொலை பண்ணிடுவோம் அப்படின்லாம் இன்னைக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. அசிங்கமல்ல? எவ்வளவு கேவலமா முதுகுல குத்துன ஆளா இருந்தா கூட vijayakanth சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போற மனுஷங்க. எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணவனையும் மன்னிக்க கூடிய மனுஷங்க அவரு. இதே வடிவேல் அவர்களை vijayakanth என்ன சொன்னாரு? ஒரு நல்ல கலைஞமா அவரு அப்படின்னு ஒய்ஃபுக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, நண்பர்கள்ட்டையும் சொல்லியிருக்காரு. நம்ம உயிரோட தானே இருக்காங்க, கேளுங்க. அவங்ககிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க, நண்பர்கள்ட்டையும் சொல்லியிருக்காரு அவரு. அவ்வளோ தங்கம் பத்த மனுஷன் அவரு. அவருக்கு தொண்டனா இருக்க உனக்குலாம் தகுதி இருக்கா? நான் இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, vijay அவர்கள் வந்து vijayakanth ஹாஸ்பிட்டல்ல இருந்தார்ல, இவ்வளோ நாள் உடம்பு முடியாம அவர் இருக்கும்போது இவர் வந்து பார்த்தாரா அப்படின்னு ஒரு கொஸ்டினை பொதுவா வச்சிட்டு இருக்கிறாங்க சமூக வலைத்தளத்துல. அதனாலதான் கோவப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. நீங்க ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். திரைத்துறையினர் தொடர்ந்து சொல்லுகிற ஒரு உண்மை என்னன்னா, vijay அவர்கள் vijayakanth உடம்புல முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற போது பல முறை நான் வந்து அவரை பாத்துக்கிறேன், ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறேன், ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறேன்னு vijayakanth அவர்களுடைய குடும்பத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இல்ல நீங்க வந்தா நிறைய பேர் பார்க்க வந்துருவாங்க, அது அவருடைய சிகிச்சைக்கு தடங்களா இருக்கும், இடையூறா இருக்கும், எனவே நீங்க வர வேண்டாம் அப்படின்னு தொடர்ந்து அதை மறுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க vijayakanth குடும்பத்தினர். இப்ப என்ன பண்ண போற? செருப்பத்துக்கு இங்கிட்ட எறிவியா குடும்பத்துக்காரங்க மேல? மூளையே வேலை செய்யாதா உங்களுக்கு? அவர் தொடர்ந்து நான் அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன், ஒரே ஒரு முறை நான் பாத்துக்கிறேன் திரும்ப திரும்ப கேட்டிருக்காரு. நீங்க வந்தா மத்தவங்களும் வருவாங்க, நாங்க அவங்களையும் அனுமதிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு போவோம், அவருடைய சிகிச்சை தடைபடும், அது பிரச்சனையாகும், அதனால வேண்டாம் அப்படின்னு தொடர்ந்து மறுத்திருக்கிறாங்க vijayakanth குடும்பத்தினர். இதுக்கு என்ன சொல்ல போறோம்? இது எதையுமே தெரியாம ஃபுல்லா குடிச்சுப்புட்டு தொண்டைக்கு வரை ஏத்திட்டு இங்க வந்து நின்னுகிட்டு vijayakanth அவர்களுடைய தொண்டர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ரசிகர்கள் எல்லாரையும் ரசிப்பான். இப்ப புதுசா ஒருத்தர் வந்தாலும் உங்களை ரசிப்பான். vijayakanth அவர்கள் மேல ஒரு மரியாதை இருக்காது தனி. ஒரு ரசிகன் போய் இந்த இவ்வளவு தீரம் யோசிச்சு ஒரு தேவையில்லாத ஒரு காரியத்துல ஈடுபட மாட்டான். அவன் வந்து vijayakanth அவர்களை பார்த்தா போதும்னு வந்து நிக்கிறான். அந்த தொண்டனுக்கு தான் உள்ளுக்குள்ள அரிப்பு, அவங்களுக்கு தான் இந்த உள்ளு வேலை உள்ளு கேள்வி எல்லாம். அதுல என்ன கோஷம் போட்டிருக்காங்க? வெளியேறு வெளியேறு, துரோகியே வெளியேறு. என்ன துரோகம் பண்ணாங்க? சொத்தை எழுதி வாங்கிட்டாங்களா? இல்ல vijayakanth அவர்களுடைய சொந்தத்தை எல்லாம் விரட்டி அடிச்சுட்டாரா வீட்டுல இருந்து? இல்ல அவருடைய அரசியல் செய்ய விடாம அவருக்கு பின்னாடி நின்று குத்திக்கிட்டே இருந்தாரா? இல்ல இல்ல, ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், vijayakanth அவர்களுடைய தொண்டர்கள், நான் தெளிவா சொல்றேன், தேமுதிக தொண்டர்கள் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். ரசிகர்கள் தெளிவா இருக்கிறாங்க, அவர் மீது அனுதாபம் கொண்டவர்கள் தெளிவா இருக்கிறாங்க, அவரை நேசிக்கிறவங்க தெளிவா இருக்கிறாங்க. நீங்க தான் அப்படி அறவே கட்டுத்தனமா இருந்து விஜயகாந்தோடைய பேரையும் இழிவுபடுத்த வைக்கிறீங்க. vijayakanth தொடக்கத்துல நடிச்சுக்கிட்டே வர்றாரு. பெரிய பிரபலமாகாத சூழ்நிலையில அவரை வச்சு சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. சட்டம் ஒரு இருட்டறை 81ல வந்த பிறகுதான் vijayakanth அவர்களுக்கு ஒரு ஹைட் கிடைக்குது, ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு, ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்குது. அது ஒரு பெரிய சந்தோஷமா vijayakanth அடுத்த கட்டத்துல ஏறி போறாரு. நம்ம ஊருக்காரரு அவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி ஒரு இடத்துக்கு வர்றாரு. அவர் கைப்பிடிச்சு விஜயோடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தூக்கி விடுறாரு. அவருடைய படம் தான் சட்டம் ஒரு இருட்டறைன்ற படம். அப்புறம் தூக்கி விட்டு அவர் மேல வந்த பிறகு தொடர்ந்து அவரை வச்சு படம் எடுக்கிறாரு. சட்டம் என் கையில், சட்டம் ஒரு விளையாட்டு அப்படின்னு பல படங்களை அவரை வச்சு எடுக்கிறாரு. அந்த ஒரு அன்பு உணர்ச்சிக்கு தான், அந்த ஒரு நன்றி கடனை தான் vijayakanth அவர்கள், இவர் நம்ம vijay அவர்கள் சின்ன பையனா நடிக்க ஆரம்பிச்ச போது பெரிய அளவுல படங்கள்லாம் வெற்றிகரமா போகாத போது செந்தூர பாண்டி என்கிற ஒரு படத்தை இதே எஸ் ஏ சந்திரசேகர் எடுக்கிறார், அவங்க மகன் விஜயை வச்சு. அப்போ வந்து அவருக்கு அண்ணனா நடிச்சு அடிச்சு வெளுத்து அந்த படத்தை ஓட வச்சுட்டு போறாரு vijayakanth. அது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டிக்கிட்ட நன்றி கடன். அதுக்கு பிறகும் vijayakanth ஒரு நல்ல வேலையை ஒண்ணு செஞ்சாரு. எஸ் ஏ சந்திரசேகர் திரைப்படங்கள் எடுக்க முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கிற காலத்துல, அவர் பின்னடைவை சந்திச்ச காலத்துல நேரடியா போய் அவரை சந்திச்சு, நான் உங்க படத்துல நடிக்கிறேன், நீங்க ஒரு நல்ல கதையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு படம் நடிச்சு கொடுத்த பெருந்தன்மையான மனுஷன் தான் vijayakanth அவர்கள். அந்த பெருந்தன்மையில துளி இருந்தாவது நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்ம வீட்டுல ஒரு துக்கம் நடந்திருக்கு, அதை விசாரிக்க ஒருத்தர் வர்றாரு, அவர் அசிங்கப்படுத்தணும்னு நினைப்பியா? வெளியேறு வெளியேறுன்னு கோஷம் போடுவியா? நீ கோஷம் போட்டாதாவது பரவாயில்லைங்க, லாங் ஷர்ட்ல நின்று கோஷம் போட்டு போ. அதுல பின்னாடி ஒருத்தன் கழுத்துல அடிச்சிருக்கான். யார் உங்களுக்கு இவ்வளவு தைரியம் கொடுத்தது? ஒரு பெரிய மனுஷன் மேல 2 நாளா நாளா அழுதுகிட்டே இருந்திருக்கீங்க. நீங்க அவருடைய உடம்ப காட்டு பாக்குற போதெல்லாம் கண்ணு பொத பொத பொதன்னு அழுகும். எங்க தெருவுல பிறந்தாருன்றதுக்காக இல்லைங்க, எங்க ஊருக்காரன்றல, இவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் கூட நம்ம சமகாலத்துல இருந்திருக்குமே, ஒரு முறையும் நேர்ல போய் அவர் நல்லா இருந்த காலத்துல பார்க்கலையே அப்படின்றது. 2013-14 கேப்டன் டிவியில் டெய்லி காலையில நான் பேசியிருக்கேன், அரசியல் பேசியிருக்கேன். அன்னைக்கு கூட கூப்பிட்டாங்க கேப்டனை சந்திக்கலாம்னு. நான் பலமுறை மறுத்திருக்கேன். எனக்கு கேப்டன் அரசியலுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லைங்க, நான் இதுல வந்து அரசியல் பேச வந்திருக்கேன் அப்படின்னு மறுத்துட்டேன். விவாதத்துல டெய்லி காலையில 7 மணிக்கு விவாதம் நான் மறுத்திருக்கேன். இப்ப அதை நினைச்சு நான் வேதனைப்பட்டு தான் அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அழுகையா வந்துட்டு இருந்துச்சு. ஒரு சாதாரணமா நம்ம ஊருக்காரரு இவ்வளவு நல்ல மனுஷனேன்றதுக்கு நானே மட்டும் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன். நீ தொண்டை எப்படி இருக்கணும், எவ்வளவு நேர்மையா இருக்கணும், அவருக்கு ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாதுன்றதுல கவனமாவில இருந்திருக்கணும். இப்ப செருப்பை தூக்கி எறிஞ்சிருக்கு, அது வரலாற்று பிழையாயிடுச்சுல. அவர் ஊர்வலத்துக்கு போனார். அப்போ ஒரு பெரிய உச்ச நடிகர் அவர் கேன்சல் பண்ணிட்டு தன்னுடைய ஷூட்டிங் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வந்திருக்காங்க ஒவ்வொரு ஆளும். ரஜினிகாந்தும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு ஓடி வராரு, விஜயும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு ஓடி வராரு. அப்ப அவங்களாம் எவ்வளவு பெரிய அன்பை vijayakanth அவர்கள் மீது வச்சிருக்கிறாங்க. அந்த அன்பை நம்ம மரியாதை கொடுக்கணும்ல. அத்தனையும் கேன்சல் பண்ணிட்டு ஓடி வந்து நிக்கிறாங்கன்னா அந்த அன்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்ல. இப்படி அசிங்கப்படுத்துறது இது காலகாலத்துக்கும் யாருக்கு அசிங்கமா இருக்கும்? விஜயகாந்தோடைய தொண்டைங்க இப்படி பண்ணிட்டாங்கப்பா, விஜயகாந்தோடைய தொண்டர்கள் இப்படி பண்ணிட்டாங்கப்பா பேச மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை நம்மளே அசிங்கப்படுத்தி அனுப்புற மாதிரி இல்ல. இது கேவலமா இல்லையா? இதுல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். என்ன காரணம்? நீங்க உண்மையிலேயே அவர் vijay வந்து vijayakanth அவர்களை பார்க்காம இருந்தது உங்களுக்கு கோவமா? அப்படி இல்லைன்னா அவர் தனியா அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற கோவமா? என்ன வெங்காயம்னே தெரியல. 0.5% தான் இன்னைக்கு தேமுதிகவினுடைய ஓட்டு இருக்கு. vijayakanth அவர்கள் டவுன் ஆக டவுன் ஆக டவுன் ஆக ஓட்டும் மொத்தமா போச்சு கீழே. ஒத்த மனுஷனுக்காக உசுரை விட்டு ஓட்டு போட்ட கூட்டம் நம்ம tamilnadu ல. இப்போ உங்களை மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்றது சொல்லுங்க? அவர் வந்து நடிச்சுட்டு போயிருக்கலாங்க.
அவர் வந்து நின்று அந்த ஐஸ் பாக்ஸ் மேல கை வச்சுட்டு அப்படியே தலையை சாய்ச்சிட்டு மாலை மாலையா கண்ணீர் விட்டு அழுகிறாரு. கொலை நடுங்குச்சு. என்ன மனுஷங்கயா, மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்களே நமக்கு தோணுச்சு. அந்த ஐஸ் பாக்ஸ் மேல ரெண்டு கையை இப்படி வச்சுட்டு அதுல தலையை முட்டி அப்படியே அழுகிறது இருக்குல்ல, அதுல ஏதாவது பொய் தெரிஞ்சுதா நமக்கு? திரும்ப அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு அவர் முகத்தை. இந்த மனுஷன் தான் அம்பிட்டு வேலை பார்த்தவர் நடிகர் சங்கத்தை காப்பாத்துறதுக்கு. நிலத்தை வித்து கடன் அடைக்கலாமான்னு நடிகர் சங்கத்துல நாங்க நினைச்சிட்டு இருக்கும்போது, நிலத்தை ஏன் விற்கணும், நான் இருக்கேன் வாங்க, எல்லாரும் சேர்ந்தா முயற்சி பண்ணா ஜெயிச்சிடலான்னு நம்பிக்கை கொடுத்து முயற்சி பண்ணி ஜெயிச்சாலியா இப்படி படுத்திருக்கிறாரே, இவரை நம்ம நல்லா இருக்கும்போது வந்து பார்க்க முடியலையேன்ற வைத்தறிச்சல் கூட இருக்கலாம்ல. அவர் பல முறை கேட்டு உங்க விடலையே, கடைசியில இறந்து போன பிறகு வந்து பாக்குறோமேன்ற கவலை இருந்திருக்கலாம்ல. அதனால கூட அவர் வந்து அப்படியே ஃப்ரீஸா நின்றுக்கலாம்ல. அந்த அம்மா நல்லா பேசுறாங்க. ஒருவேளை வராத அவர் கோவமா இருந்தா அந்த அம்மா கூட கொஞ்சம் அரைங்குறையமா பேசிட்டு விட்டுருக்கலாம்ல. அந்த அம்மா நல்லா பேசுறாங்கல்ல, பிரேமலதா அம்மா நல்லா பேசுறாங்க. கை பிடிச்சி மேல வாப்பான்னு கூப்பிட்டு அவங்க தோல்ல கையை போட்டு ஒரு மயங்கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்கல்ல அந்த அம்மா, ஒரு தம்பி கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்கல்ல. தொண்டனுக்கு எப்படி இருக்கணும்? vijayakanth அவர்களுடைய குணத்துல ஒரு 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 துளி இருந்தா கூட நம்ம இப்படி செஞ்சிருப்போமா? இது அவமானப்படுத்துற வேலை இல்லையா? நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க vijayakanth. நம்ம வீட்டுல நடந்த ஒரு துக்கம், vijayakanth அவர்களுடைய உடம்ப போட்டு வச்சிருக்கோம். சோறு தண்ணி தின்னாம 2 நாளா அங்க லட்சக்கணக்கான மக்கள் அலறி அடிச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு 4 பேர் இருக்கிற சல்லித்தனத்தினால எவ்வளவு பெரிய கெட்ட பேரு vijayakanth அவர்களுடைய ஃபேமிலிக்கு வந்து விழுந்திருக்கு. அவங்களே ஒரு துயரத்துல இருந்து இப்பதான் மீண்டு வெளியே வர்றாங்க. இது தேவையா? நாளைக்கு எப்படி அவங்க இனி அடுத்தடுத்த கட்டத்துல அவங்க குழந்தைங்க திரைத்துறையில பெரிய ஆளா வளர்ந்து வரணும்னு நினைக்கிறாங்க. இப்ப அதுல உச்ச நட்சத்திரமா இருக்கிற ஒருத்தர் வந்து நீங்க செருப்பை வீசி எறியது என்ன மாதிரியான எதிர்ப்பு? லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு ஐயோ அப்படின்னு அவர் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் நான் அழுதுருக்கீங்க. நான் ஒரு தடவை கூட அவரை நேர்ல பார்த்ததில்ல. எங்க ஊருக்காரரு, என் தெருவுல பிறந்தவர். அவர் பிறந்த தெருவுல தான் நான் பிறந்திருக்கேன். அவரை குறிச்சு சின்ன வயசுல இருந்து நான் கதை கேட்டிருக்கேன். அவ்வளவு கதைகள் தெரியும். அந்த ஊருக்கே தெரியாத கதையெல்லாம் எனக்கு தெரியும். அவரை பார்க்கும் போதெல்லாம் வயிற்றுச்சலா இருக்கு. எங்க அம்மா கிட்ட போன் பண்ணா அவங்க கதறி அழுகுறாங்க. ஊரே வீடே துக்கமா உட்காந்துருக்கோம். நீ தொண்டை எவ்வளவு நியாயமா இருந்திருக்கணும். கட்சிக்காரங்க நீயே, மரியாதை, கட்சி மரியாதையை காப்பாற்ற வேணாமா? அந்த மனுஷங்கிட்ட நீங்க தொண்டனா இருக்கலாம், ஒரு தகுதி இருக்கா உங்களுக்குலாம்? பிரேமலதா அம்மா இது குறித்து கட்சி தொண்டர்களுக்கு எச்சரிக்கை விடணும். இது இப்படியே வளர்ந்து போச்சுன்னா கட்சியை வளர்க்க முடியாது. கட்சி தொண்டர்களுக்கு பேசணும். ஏன்னா அவங்க நெருக்கமா நின்று செருப்பத்துக்கு எரிஞ்சிருக்காங்க. அப்ப நெருக்கமா நிக்கிற ஒரு வளைவோ யாரா இருக்க முடியும்? நிச்சயமா தெரிஞ்சவங்களா கட்சி தொண்டர்களா தான் இருக்க முடியும். ஏன்னா தெரியாதவங்கெல்லாம் அந்த பார்டரை தாண்டி உள்ள வர முடியல. அவங்க வெளியெல்லாம் இருக்காங்க, அங்கெல்லாம் நிக்கிறாங்க. அந்த பார்டரை தாண்டி அந்த ரோட்ல எல்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க தான் இந்த ரோட்ல இந்த நெருக்கமா கேட்டுக்கு பக்கத்துல கேட்டுக்குள்ள வந்து நிக்கிறவங்க கட்சி தொண்டர்களை தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நீங்க அறிவுரை சொல்லணும்ல, அதை செஞ்சிருக்கணும்ல நீங்க. பிரேமலதா அம்மா அதை செஞ்சிருக்கணும் நீங்க. இல்ல இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது தவறு, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கவங்கள அவமரியாதை பண்ணக்கூடாது, இதுதான் கடைசி முதலுமா இருக்கணும், இது மாதிரி ஒரு நிகழ்வு எப்போதும் நடக்கக்கூடாது, நம்ம கண்ணியத்தோட இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். விஜய் அவர்களுக்கான ஆதரவா நீங்க ஒரு அறிக்கையாவது குறைஞ்சபட்சம் வெளியிடணும். இது அவருக்கு அவமரியாதைங்க. உழைச்சு உழைச்சுதான் எல்லாரும் வளர்றாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் மகன்றதுக்காக டப்புன்னு தூக்கி தாம்பளத்துல வச்சு வெற்றியெல்லாம் கொடுத்ததே இல்லை. அட்டி வாங்கி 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 தான் மேல வர்றாங்க. அந்த வளர்ச்சியை கொண்டாட முடியலனாலும் பரவாயில்லைங்க, நம்ம வீட்டில் நடந்த ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு வர்ற யாரையும் அவமானப்படுத்தக்கூடாதுன்றத தொண்டர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. vijayakanth அவர்கள் மீது உயிரை விட்டு தான் அந்த 25 லட்சம் பேர் திரண்டிருக்கிறாங்க. 2 நாளாக நம்ம அதை குறித்து தான் பேசிக்கிட்டே இருக்கோம். சோறு தண்ணி தின்னாம உட்காந்து டிவியை பார்த்து அழுதுட்டு இருந்திருக்கோம். அதை காப்பாத்துறதுக்கான வேலையை பாருங்க தயவு செஞ்சு.